மினிமம் வந்து ஒரு ஃபார்ட்டி எக்லேருந்து கம்ப்ளீட்டாக ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட்டுங்கண்ணா. மிஷினை பொறுத்த வரைக்கும் பிளக் அண்ட் ப்ளே டைப்பில் கொடுத்துருவோம்னா, இப்போ ஹீட்டரும் கொடுத்துருக்கோம்னா பல்பும் கொடுத்துருக்கோம்னா, இப்போ பல்பு ஃபீஸ் போயிடுச்சுன்னா நம்ம ஹீட்டர்லையும் ரன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து எனக்கு பல்பு செட் ஆகலை, நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சோம்னா இங்கே வந்து டூ வே சுவிட்ச் கொடுத்துருக்கேண்ணா. டூ வே சுவிட்சை லெஃப்ட்டில் போட்டோம்னா பல்புக்கு சப்ளை ஆஃப் ஆகிட்டு ஹீட்டருக்கு போகணும்னா, இப்போ நான் வெறும் காலில் தான் நிற்கிறேன், ஹீட்டர் தொட்டு காட்டுறேன். ஏன்னா ஹீட்டர் கண்டினியூஸாக ஓடிட்டே இருந்ததுன்னா சூடாக இருந்திருக்கு, என்னால் பிடிச்சிருக்க முடியாது. ஓகேங்களா? இப்போ ஹீட்டருக்கான லைன் இது பண்ணியிருக்கேன், நான் வெறும் காலில் தான் நிற்கிறேன், ஷாக் அடிக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சண்டை கோழி வச்சிருக்கேன், இல்லை வீட்டில் ஒரு அஞ்சு பத்து கோழி தான் வச்சிருக்கேன், என் கோழிங்க டெய்லி ஒரு முட்டை ரெண்டு முட்டை தான் கொடுக்கும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி கலெக்ஷன் பண்ணி எவ்வளோ முட்டை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி வரைக்கும் வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வைக்க முடியாது. நீங்கள் பேட்ச் பேட்சாக வைக்கிறீங்கன்னும் போது மேலே ஷட்டர் கீழே ஹேச்சர்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மேக் கண்ட்ரோலில் தானே யூஸ் பண்ணுறோம். ஸோ டூ இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி கொடுத்துறோம்னா நம்ம.
பிரதர் வணக்கம்.
இயற்கை அன்னை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா Rajkamal. நான் முன்னாடி வந்து சென்னை ஆவடியிலே வந்து எக் இன்குபேட்டர் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் நம்ம சொந்த ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி அரக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஊர் சொந்த ஊர் இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகிட்டு இப்போ கம்பெனியும் பெருசு பண்ணி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு மாடல் வரைக்கும் இன்குபேட்டர் பண்ணுறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுக்கான ப்ரூடிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ட் மேக்கிங் மிஷினு, அப்புறம் ஹைட்ரோபோனிக் செட்டப்பு, இதெல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
சரி பிரதர், இப்போது தொடர்ந்து எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
ஆனால் ஆக்சுவலாக நான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணிக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் நான் ஒரு ஃப்ரிட்ஜையே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டராக மாற்றி அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது. அதுலேருந்து ஒரு கமர்ஷியலாக கொண்டு போனான்ட்டு டூ தௌசண்ட் எயிட்டீனுக்கு அப்புறம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாக கொண்டு வந்துட்டோம். நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒனில் M S M E register பண்ணி ஜிஎஸ்டிலாம் போட்டு ப்ராப்பராக இப்போ கம்பெனியாக ரிஜிஸ்டர் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். நான்
இப்போ உங்ககிட்ட என்னென்ன மாடல்ஸ் எல்லாம் இன்குபேட்டர் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க பிரதர்? என்னென்ன இப்போ குவான்டிட்டியில் குறைந்த அளவில் இருந்து அதிக அளவுனா எந்த அளவுக்கு பண்ணுறீங்க?
ஆனால் மினிமமாக எடுத்துக்கிட்டால் மூணாயிரம் ரூபாய் ரேட்லேருந்து பண்ணுறோம்னா மூணாயிரம் ரூபாய் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் டைப் இன்குபேட்டர் வந்து தர்மாகோல் பாக்ஸில் தான் ஒரு பிராண்டட் கண்ட்ரோலை போட்டு நம்ம பண்ணுறோம்னா நல்லா முடிஞ்ச வரைக்கும் என்ன குவாலிட்டி பெஸ்ட்டாக டாப்பாக கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி பண்ணுறோம். மேனுவல் டைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வேரியன்ட் இருக்குங்கண்ணா. தர்மாகோலில் ஒரு எண்பது முட்டை நூறு முட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய் ரேட்டுக்கும், அதே ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வேணும்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும் ஒரு எயிட்டி எக்ஸ் வைக்கிற மாதிரி பண்ணுறோம். அதுக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய ரேஞ்சு வேணும், ஒரு முந்நூறு நானூறுனா ஒரு பதினஞ்சு பதினஞ்சாயிரம் ரூபாய் ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளைவுட் பாக்ஸில் ரெடி பண்ணி கொடுக்குறோம்னா.
இப்போது
அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்கானா மினிமம் வந்து ஒரு ஃபார்ட்டி எக்லேருந்து கம்ப்ளீட்டாக ஆட்டோமேட்டிக் ஸ்டார்ட்டுங்கண்ணா. இப்போ வந்து ஃபார்ட்டி எக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ஃபிஃப்டி எக்கு, இது வந்து ஏழாயிரத்தி ஐநூறு பண்ணிட்டு இருக்கோம். செவன்ட்டி எக் வந்து பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் பண்ணிட்டு இருக்கோம்னா. இது என்னன்னா இப்போ மெயினாக சண்டை கோழி வளர்க்குறவங்க வீட்டில் கோழிங்கெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மெயினாக அவங்களுக்காகவே ஃபோக்கஸ் பண்ணி பண்ணது. ஏன்னா சண்டை கோழி வளர்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து செகண்டரியாக இருக்கும், அவங்களுக்கு மு முடிஞ்ச வரைக்கும் டாப் குவாலிட்டியாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே இதை கொடுத்துருக்கோம். ஒரு இரநூறு முட்டை முந்நூறு முட்டைக்கு கொடுக்குற என்ன கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறோமோ அதே பிராண்டட் கண்ட்ரோலில் தான் கொடுக்குறது. நான் சைனா கண்ட்ரோல் யூஸ் பண்ணுறது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது, எக் ரொட்டேஷன் பண்ணுறதுலாம் மிஷினை பார்த்துக்கோம்னா. அதே மாதிரி தண்ணி வெளியிலேருந்து நம்ம டாப் அப் பண்ணிக்கலாம், வெளியிலேருந்து ஊற்றிக்கலாம், ஒரு டைம் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுக்கு எப்போவுமே நான் நிறைய கஸ்டமர் இருக்காங்க, அவங்ககிட்ட ஒரு ஃபீட்பேக் எடுத்து பண்ணும்போது கண்ணாடி கிளாஸ்லாம் நல்லா பெருசாகவே கொடுன்னு கேட்டாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐடியல் மாடல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுக்கு வந்து பேர் வாங்கி கொடுத்தது. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பதுல இதில் ஸ்டார்ட் பண்ணி தான் இப்போ வந்து ஒரு மூணாயிரம் முட்டை கெப்பாசிட்டி கேட்டால் கூட செஞ்சு கொடுக்குற அளவுக்கு பண்ணுறது. இருந்தாலும் டொமஸ்டிக்கில் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதுக்காக இது பண்ணியிருக்கோம்னா ஒரு பதினெட்டு நாள் வரைக்கும் முட்டை மேலே வச்சுட்டு பொரிக்கிறப்ப கீழே வச்சுக்கலாம் அந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிளாஸ் வந்து நல்லா பெருசாக கொடுத்து ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம்னா. ஸோ இப்போ கோழி கொஞ்சம் பொரிச்சுனா கூட ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் இதுலேயே நம்ம வச்சிருந்துட்டு கூட அதுக்கப்புறம் நம்ம ப்ரூடிங் செட்டப் எடுத்து மாற்றிக்கலாம். அந்த மாதிரி நல்லா பக்காவாக சூட்டபுளாக இருக்கும் இது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்க நம்ம பண்ணுற எல்லா பாக்ஸுக்குமே டெம்பரேச்சர் கண்ட்ரோலும் சரி டைமரும் சரி ப்ரோக்ராம் பண்ணி லாக் பண்ணி கொடுத்துருவோம். வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, பட்டன் ஏதாவது ப்ரெஸ் பண்ணுறாங்க, அந்த ப்ரோக்ராம் மாறிடும், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. மிஷினை பொறுத்த வரைக்கும் ப்ளக் அண்ட் ப்ளே டைப்பில் கொடுத்துருவோம்னா. அப்புறம் புதுசாக எடுக்கிறவங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும், என்னப்பா மிஷின் மட்டும் வாங்கிட்டோம் அதுக்கு எதாவது யூஸ் பண்ண சொல்லி கொடுப்பேன் என்ன எதுன்னு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் எதுவுமே யோசிக்க வேணாம். மார்னிங் நைன் டு ஈவினிங் வந்து ஒரு செவனுக்குள்ளே எனக்கு கால் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் வேலை அதிகமாக இருந்தால் மிஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. எனக்கு எப்போவுமே வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறேங்க. லேட் நைட் ஆனால் கூட ரீப்ளே பண்ணுருவேன். உங்களுக்கு மிஷினோட டவுட்டை தாண்டி கோழி வளர்ப்பில் தாய்க்கோழி மேலாண்மையாக இருக்கட்டும், இல்லைனா நோய் மேலாண்மையாக இருக்கட்டும், இல்லை தீவன மேலாண்மையாக இருக்கட்டும், இல்லை இளங்குஞ்சு பராமரிப்பு, இல்லைனா ஒரு கமர்ஷியலாக நம்ம எப்படி சேல் பண்ணணும், மார்க்கெட் பண்ணணும், இல்லைனா ஒரு ஷெட்டு போடணும், எந்த டவுட்டாக என்ன அப்ரோச் பண்ணுங்க. கண்டிப்பாக என்னோட பெஸ்ட்டு சஜஷன் கொடுப்பேன். ஏன்னா நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷமாக நம்மளுடைய இன்குபேட்டர் மேனுஃபேக்சரிங் ஃபீல்டில் இருக்கேன். இது வரைக்கும் எப்படி பார்த்தா ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கான்டாக்ட் மேலே நான் பேசியிருக்கேன்னா குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு நான் வந்து இன்குபேட்டர் கொடுத்துருக்கேன். அதில் சின்ன ஃபார்மர்லேருந்து பெரிய பெரிய ஃபார்மர் வரைக்கும் கொடுத்துருக்கேன். ஸோ எப்படியா இருந்தாலும் சின்ன சின்ன ஃபார்மர் பெரிய ஃபார்மர் எல்லாருமே என் கஸ்டமர் தான். நான் எப்பவுமே ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச் பண்ணேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்ன்றனால பல்பு மட்டும்தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பல்பு ப்ளஸ் ஹீட்ரு ரெண்டுமே இருக்கும். ஏன்னா வந்து சில ஏரியாவுக்கு பல்பு செட் ஆகாமல் அடிக்கடி ஃபீஸ் போகும். அந்த மாதிரி ஏரியா வந்தால் இப்போ ஹீட்டரும் கொடுத்துருக்கோம்னா பல்பும் கொடுத்துருக்கோம்னா இப்போ பல்பு ஃபீஸ் போயிடுச்சுன்னா நம்ம ஹீட்டர்லையும் ரன் பண்ணிக்கலாம். இதுலேயும் அதே தான். இந்த ஃபிஃப்டி செவன்ட்டிலேருந்து வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா பல்பு ப்ளஸ் ஹீட்ரு ரெண்டுமே வந்துருங்கண்ணா.
இப்போது பல்பும் கொடுத்துருக்கீங்க, ஹீட்டரும் கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இப்போது அதனால் ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுறது அந்த மாதிரி பிரச்சனை வராதுங்களா?
ஆனால் இப்போ நம்ம இந்த செவன்ட்டி எக் கெப்பாசிட்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸ்டி வாட்ஸ் பல்பு கொடுத்துருக்கோம்னா அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ் ஆயிடுச்சு.
சரி.
ஆனால் ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் ஹண்ட்ரட் வாட்ஸ் கொடுத்துருக்கோம்.
ம்
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பல்பு வாங்கணும், நல்ல ஃபீஸே போகாத பல்பு வாங்கணும்னா கண்டிப்பாக ஒரு நூறு இரநூறுபா கொடுத்துக்கிற வாங்குறது நம்ம ரெடியாக இருப்போம். பட் ஆனால் அந்தளவுக்கு டாப் குவாலிட்டியாக பல்பில் யாரும் மேனுஃபேக்சரிங் பண்ணல இந்த ஹீட்டு கொடுக்க பல்பில். ஸோ இப்போ என்ன ஆகுனா டோரை பொத்துன்னு மூணாவோ இல்லைன்னா இந்த விவசாய கரண்ட் வருது பார்த்தீங்களா, அப்போ எல்லா டைம் மோட்ரு ஒரே டைம் ரன் ஆகும், கரண்ட் ஆஃப் ஆகி ரிட்டன் வந்துச்சுன்னா ஹை வோல்டேஜ் அந்த மாதிரிலாம் வருது, நம்ம ஃபிளக்சுவேஷனில் பல்ப் வந்து ஃபீஸ் போயிடும்னா.
ம்
அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியல் சிப்காட் ஏரியா பக்கத்தில் இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா பல்ப் அடிக்கடி ஃபீஸ் போகிற கம்ப்ளைண்ட் இருக்கும்னா இந்த மாதிரி இடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா ஹீட்ரு பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு சிக்ஸ்டி வாட்ஸ் போகிற இடத்துல ஒரு ஹண்ட்ரட் வாட்ஸ் போட்டு கொடுத்துறேன்னா இது வந்து செராமிக் ஹீட்ரு ஓகேங்களா. இப்போ பல்பில் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் வந்து எனக்கு பல்பு செட் ஆகலை, நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சோம்னா இங்கே வந்து டூ வே சுவிட்ச் கொடுத்துருக்கேண்ணா. இந்த டூ வே சுவிட்சை லெஃப்ட்டில் போட்டோம்னா பல்புக்கு சப்ளை ஆஃப் ஆகிட்டு ஹீட்டருக்கு போகணும்னா இப்போ நான் வெறும் காலில் தான் நிற்கிறேன், ஹீட்ரு தொட்டு காட்டுறேன். ஏன்னா ஹீட்ரு கண்டினியூஸாக ஓடிட்டே இருந்ததுன்னா சூடாக வந்திருக்கு, என்னால் பிடிச்சிருக்க முடியாது.
ம்.
இப்போ ஹீட்டருக்கு சப்ளை போகுது, ஓகேங்களா? இப்போ ஹீட்டருக்கான லைன் இது பண்ணியிருக்கேன், நான் வெறும் காலில் தான் நிற்கிறேன், ஷாக் அடிக்காது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா customised heater, already heater manufacturing பண்ணுற கம்பெனி என்னுடைய ரெக்குயர்மெண்ட்டை கேட்டு எனக்கு ஏற்ற மாதிரி அவங்க செஞ்சு தராங்க. ஏன்னா இதில் போட்டிருக்க ஒயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒயரை வந்து ஹீட்டரில் பட்டாலுமே மெல்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி டாப் குவாலிட்டியாக செஞ்சு தராங்க.
சரி சரிங்க.
ஸோ ஃபெயிலியர்ன்றது இருக்கக்கூடாது. நான் இதில் வந்து பல்ப் வந்து ஏதோ நூற்றுல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து பல்ப் அடிக்கடி ஃபீஸ் போகுதுன்னு சொல்லுவாங்க, அதையுமே நான் நோட்டீஸ் பண்ணி இந்த அளவுக்கு அப்கிரேட் கொடுத்துருக்கேண்ணா.
சரிங்க பிரதர். இப்போது வெறும் ஹீட்டர் மட்டுமே வச்சு கூட இன்குபேட்டர்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்கண்ணா.
நம்ம கூட வந்து பல்பும் போட்டுகிட்டு இருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இதனால் என்ன ஒரு பெனிஃபிட்?
ஆனால் பல்ப் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பழகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்ண்ணா.
ம்.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து இப்போ நல்ல வெயில் காலம் வந்துருச்சு, அப்போ நம்ம வாட்ஸ் வந்து ஹீட்டை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா ரெண்டு டுவெண்ட்டி ஃபைவ் இல்லை ரெண்டு ஃபார்ட்டி வாட்ஸ் கூட கொடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி மாற்றிக்கலாம். இதே வந்து நல்லா குளிர் காலம்னா அறுபது வாட்ஸ் பத்தாம எண்பது வாட்ஸ் நூறு வாட்ஸும் போட்டுக்கலாம். ஆனால் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். வெறும் ஹீட்ரு இப்போ சப்போஸ் நான் ஹீட்ரு ரொம்ப ரேர் கம்ப்ளைண்ட் தான், அதுவும் ஃபீஸ் போகிறது. சப்போஸ் அதுவுமே போயிடுச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு ஆப்ஷன்ன்றது ஒன்று இருக்குல்ல, இது இல்லைன்னா ஆமாம் இது இல்லைன்னா அதுன்றது ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஒரு செகண்டரியாக. ம்.
எந்த ஒரு ஃபெயிலியர் இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படின்ற மாதிரி கொடுத்துட்றோம் நான் அதை.
ம். அதனால் ரெண்டுமே யூஸ் பண்ணுறோம்.
ஆமாம், நான் ஆக்சுவலாக ரெண்டுமே பெஸ்ட்டாக இருக்குண்ணா. ஏன்னா இப்போ ஹீட்ரு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலாக கரண்ட் பில்லு பார்த்தீங்கன்னா ஹீட்ரு வந்து ரொம்ப சேவ் பண்ணும். ஏன்னா வந்து ஒரு அயன் பாக்ஸை யூஸ் பண்ணிட்டு நம்ம ஆஃப் பண்ணிட்டா கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் அந்த ஹீட் வந்து அதை ஹோல்ட் பண்ணி வைக்கும்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனால் பல்ப் பார்த்தீங்கன்னா அப்படி பண்ணாது.
ம்.
என்ன பண்ணும், பல்ப் ஆஃப் ஆயிடுச்சு அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டை வந்து அப்படியே நிப்பாட்டிடும். ஆனால் ஹீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டருக்குள்ளேருந்தும் அந்த ஹீட்டு வரதுனால கொஞ்சம் டைமிங் வந்து நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ட் ஆகி நிற்கும் அந்த டெம்பரேச்சர்ன்றது.
சரி சரிங்க. இப்போ பல்போடைய அளவும் குறையுது நமக்கு, அதே சமயம் வந்து கரண்ட் பில்லும் கொஞ்சம் கட்டுப்படுத்தும்.
ஆ ஆமாங்கண்ணா.
இன்னொரு விஷயம் என்னென்னா, பல்ப் பீஸ் போயிட்டாலும் நமக்கு ஹீட்டர் வந்து பேக்கப் இருக்கும்.
ஆமாண்ணா. இப்போ கோ வேலை நிறைய இருக்குண்ணா. இப்போ பண்ண இப்போ பண்ணை வந்து நம்ம எடுத்து பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், கோழியை பிடிச்சது, அந்த தீனி தண்ணி கொடுக்குறது, அதுக்கு மெடிசன்ஸ் கொடுக்குறது, ப்ரூடிங் பார்த்துக்கிறதுன்றது ஒரு வேலை இருக்க பட்சத்தில் இப்போ சில இப்போ சின்ன லெவலில் பண்ணுறாங்கன்னும் போது ஆல்ரெடி ஒர்க் பண்ணிவிட்டு பார்ட் டைம் இதை பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ இதுவும் டெய்லி நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ திடீர்னு ஊருக்கு போகிறான்னு வச்சுக்கோங்கண்ணா, ஒரு ரெண்டு மூணு நாள் வரமாட்டாங்கன்னா ஐயோ பல்பு ஃபீஸ் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு தயக்கம் இருக்கும்ல.
ம்.
இப்போ அந்த மாதிரி இருந்தால் எதுவுமே யோசிக்க வேணாம், தண்ணி மட்டும் ஃபுல்லாக ஊற்றி வச்சுட்டு இந்த சுவிட்சை லெஃப்ட்டில் போட்டோம்னா ஹீட்டருக்கு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
கண்டிப்பாக.
அந்த ஒரு வேலை நம்மளுக்கு மிச்சம். ரெண்டாவது அடிக்கடி அடிக்கடி வந்து செக் பண்ணணுன்ற அவசியம் இருக்காதுண்ணா.
சரிங்க ப்ரோ. இப்போது குறைந்த அளவில் ஸ்டார்டிங்கில் இப்போ ஃபார்ம் வந்து ரன் பண்ணுறவங்களுக்கு வந்து இப்போ முதல்ல சொன்னீங்களே அது வந்து பண்ணலாம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஒரு ஏழு எழுபது முட்டை.
ஆ ஆமாங்கண்ணா. ஆக்சுவலாக பிகினிங் ஸ்டேஜில் வராங்கன்னா இது ரொம்ப பெஸ்ட்டுண்ணா.
ம்.
ஏன்னா வந்து எனக்கு வந்து பேட்ச் பேட்சாகவும் வைக்கணும், இல்லைன்னா வந்து நான் ஒரே டைமாக வச்சு ஒரே டைமாக எடுக்கணும்னா இது பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. இப்போ ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பல்பு ப்ளஸ் ஹீட்ரு வேணும், ஓரளவுக்கு ஃபார்ட்டி ஃபிஃப்டி எக்கு கெப்பாசிட்டி வேணும் அப்படின்றவங்களுக்கு இது செட் ஆகும். அதாவது ஒரே டைமாக வச்சு ஒரே டைமாக எடுக்கணுன்றதுக்காக, அதாவது நான் தாய்க்கோழி வச்சுக்க மாட்டேன், ஒரு ஐம்பது முட்டை வெளியிலேருந்து வாங்குவேன், அது பொரிச்சு அதை வச்சு நான் பொரிச்சு எடுத்து அதை ஒரு இது மாதிரி வளர்த்துட்டு நான் அதை அப்படியே விற்றுருவேன் அப்படின்றவங்களுக்கு இது செட் ஆகும்.
சரிங்க.
ஓகேங்களா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சண்டை கோழி வச்சிருக்கேன், இல்லை வீட்டில் ஒரு அஞ்சு பத்து கோழி தான் வச்சிருக்கேன், என் கோழிங்க டெய்லி ஒரு முட்டை ரெண்டு முட்டை தான் கொடுக்கும் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி கலெக்ஷன் பண்ணி எவ்வளோ முட்டை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம்ண்ணா. இல்லை மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி வரைக்கும் வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வைக்க முடியாது.
நீங்கள் பேட்ச் பேட்சாக வைக்கிறீங்கன்னும் போது மேலே ஷட்டர் கீழே ஹேச்சர்னு யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ப்ரோ. இப்போது மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் ப்ரோ?
ஆனால் ஆக்சுவலாக பெரும்பான்மையாக எவ்வளோ பெரிய இன்குபேட்டராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில ஒரு நாலஞ்சு மெயின்டெனன்ஸ் தானே வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்கு லோட் பண்ணுறது நம்ம தான் பண்ணுவோம். ஆனால் எக்கு லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி முட்டையை வந்து பாதுகாப்பாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். முட்டையோட கூரான பாகம் வந்து பூமியை பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். ஆனால் இருந்தாலும் மூடி போட்ட பாத்திரத்துக்குள்ளே வச்சு வச்சா இன்னும் முட்டை நல்லா ஹெல்த்தியாகவே நிற்கணும். ஏன்னா அந்த ஈரம் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக முட்டையில் போடும்போது முட்டைக்குள்ளே இருக்க அந்த மஞ்சக்கரு வந்து கட்டித்தன்மை பட்டுருது. அந்த மாதிரி கட்டி அடிச்சு என்ன ஆகுதுன்னா பொரிக்கிற தன்மை வந்து பொரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா குஞ்சு வந்து உள்ளுக்குள்ளேயே இறந்துரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம்னா ஒரு மூடி போட்ட பாத்திரத்தில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டு வந்துக்கலாம். ஒரு ஒரு வாரம் வரைக்கும் மேக்ஸிமம் ஸ்டோர் பண்ணி வெளியே எடுத்துட்டு ஒரு மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் வெளியே வச்சுட்டு அந்த கூலிங் எல்லாம் போனதுக்கப்புறம் டேட் போட்டுட்டு நம்ம தான் வைப்போம். ஓகேங்களா? அது டெட்டால் தண்ணி வச்சு சுத்தம் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை தண்ணியில் போய் போட்டு மிதக்குதா இல்லையான்னு செக் பண்ணுறது எல்லாமே பார்த்துட்டு வைப்போம்.
ம்
இது ஃபஸ்ட்டு மெயின்டெனன்ஸ்னா. ரெண்டாவது தண்ணி வந்து டாப் அப் பண்ணிக்கணும். நான் ஃபஸ்ட் டைம் ஃபுல் பண்ணுறோம், ஆனால் every two or three days once வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை டாப் அப் பண்ணணும். ஏன்னா உள்ளுக்குள்ளே அந்த சூடு நம்மளுக்கு கிடைக்கும் போது தண்ணி ஆவி ஆகுது இல்லைங்களா? ஸோ அது நம்ம தண்ணியே இல்லாமல் ரன் பண்ணோம்னா முட்டையெல்லாம் ஒரு மாதிரி பொசுங்கிடும்.
ம்
சரிங்களா?
சரி சரி.
அதுக்கப்புறம் இது ரெண்டாவது மெயின்டெனன்ஸ்னா. மூணாவது நம்ம எக்கு கேன்லிங் பார்ப்போம்னா முட்டை அடை வச்சு ஒரு ஏழு நாள் கழிச்சு லைட் அடிச்சு பார்ப்போம். அந்த கேன்லிங் பார்க்கறதோட நோக்கம் என்னன்னா கெட்டு போன முட்டையும் கரு இல்லாத முட்டையும் எடுத்துட்டோம்னா தேவையில்லாத அந்த இந்த கெட்டு போன முட்டையெல்லாம் வெடிச்சிரும். தேவையில்லாமல் அந்த ஸ்மெல்லாம் நிறைய இதுவாக இருக்கும், தேவையில்லாமல் க்ளீன் பண்ணுறது இருக்கும், அது வந்து நம்ம குறைச்சிக்கலாம். அதே மாதிரி கரு இல்லாத முட்டையை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம் தேவையில்லாமல் இடம் ஆக்குபை பண்ணியிருக்கிறது வந்து நம்ம அடுத்த பேட்ச் முட்டை வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பதினெட்டு நாள் கழிச்சு ரொட்டேஷன் நிப்பாட்டணும்னா அப்புறம் பொரிச்சதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுவோம். எக்கு லோட் பண்ணுறது, எக்கு கேன்லையும் பார்க்குறது, ரொட்டேஷன் நிப்பாட்டுறது, பொரிச்சதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுறது, இந்த நாலு விஷயம் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும்ண்ணா.
இப்போது ரெட் ரொட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது நாள் வந்து ஸ்டாப் பண்ணிடணும்.
ஆனால் கோழி முட்டைக்குன்னா பதினெட்டு நாளைக்கு அப்புறம் நிப்பாட்டினோம்னா லாஸ்ட்டு மூணு நாளைக்கு வந்து ரொட்டேஷன் ஆகக்கூடாது. காடைன்னா பதினேழு பதினெட்டு நாள், மொத்தமாக பதினேழு பதினெட்டு நாள் வரும் காடைக்கு மட்டும். பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் காடைக்கு ரொட்டேஷன் ஆகக்கூடாது. கோழிக்குன்னா பதினெட்டு நாளைக்கு அப்புறம் வந்து ரொட்டேஷன் ஆகக்கூடாது. வாத்து வான்கோழின்னு வைக்கிறோம்னா இருபத்தஞ்சு நாளைக்கு மேலே ரொட்டேஷன் ஆகக்கூடாதுண்ணா.
ஹேச்சிங் ஆகிறது அப்புறம் மூணு நாள் ஆகுங்களா?
ஆமாண்ணா, எப்பவுமே லாஸ்ட்டு த்ரீ டேஸ்னு வந்துடும்ண்ணா.
நம்ம அந்த ட்ரேயில் கூட அப்படியே எக்ஸ் விட்டுறலாம்.
ஆ ஆமாங்கண்ணா. இப்போ ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேட்சாக வைக்கிறோன்னு வச்சுக்கோண்ணா, ஒரு ஃபார்ட்டி எக்கு. இது வந்து இப்போ ஒரே டைமாக ஒரு பதினெட்டு நாள் ஆயிடுச்சு, நம்ம ரொட்டேஷன் மோட்டரை வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மோட்டர் போகிற பவர் சப்ளைல மேல் ஃபீமேல் ப்ளக் கொடுத்துருக்கேன்னா இது அப்படியே கைட்டி விட்டுட்டா போதும், மோட்டருக்கு பவர் சப்ளை போகாது.
ம்
அப்போ இங்கே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம்ண்ணா.
இல்லை கீழே கூட விட்டுக்கலாம் இல்லைங்களா?
ஆ இல்லை, ஆக்சுவலாக ஒரே பேட்சாக வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ கீழே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வாட்டர் பால் வச்சது போக ஒரு பாதிக்கு மேலே தான் இடம் காலியாக இருக்கும்.
அப்படியே வச்சுக்கலாம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மேலே நாற்பதுனா கீழே ஒரு முப்பது தான் பிடிக்கும். அதுவே நீங்கள் பேட்ச் பேட்சாக வைக்கிறீங்கன்னா ஓகே, ஒரே பேட்சானா நீங்கள் மேலே நிப்பாட்டியை பொரிச்சு எடுத்துக்கலாம்ல, அப்படி ஈஸியாக இருக்கும்ண்ணா.
இதே மெத்தட் தான் எந்த இன்குபேட்டர் போனாலும் நம்ம இல்லைங்களா? இப்போ நீங்கள் சொன்ன
ஆ ஆமாண்ணா, செவன்ட்டிக்கு எல்லாத்துக்குமே அதே மாதிரி வரும்ண்ணா. இதே வந்து பெரிய டைப்பாக கேட்குறாங்க அப்படின்னா நான் கொடுத்துறது பார்த்தீங்கன்னா த்ரீ is to ஒன்ன்ற ரேஷியோவில் ஹேச்சிங் ரேஷியோ கொடுத்துட்றேன் நான். இது எப்போவுமே கொடுக்குற பாக்ஸுக்கு எல்லாமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு முட்டை வைக்கிறோமா, ஒரு முப்பது நாற்பது முட்டை ஹேச்சர்ன்ற மாதிரி கொடுத்துருவோம். ஆனால் நம்மகிட்ட நூறு கிடையாது. இப்போ எழுபதுனா ஒரு முப்பத்தஞ்சு முட்டை வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம்
கீழே அதுக்கேற்ற மாதிரி இடம் இருக்குது. ஐம்பதுனா ஹேச்சர் தனியாக கிடையாது, ஒரே ட்ரேல இருக்கும். இப்போ ஃபிஃப்டி இது ஃபார்ட்டிக்கு அனுபவம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு தேர்ட்டி எக் வரைக்கும் வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இதுவே நான் டூ ஹண்ட்ரட் எக் தரேன்னு வச்சுக்கோங்களேன் இன்குபேட்டருக்கு, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஹேச்சர் ட்ரே ஒன்று கொடுத்துருவேன், கிரில்டு ட்ரே ஒன்று வரும்.
ம்.
அதே வந்து த்ரீ ஹண்ட்ரட் கொடுக்குறேன்னா ஒரு ட்ரே, இல்லை அவங்க கேட்டு கேட்குறாங்க ரெண்டாக வேணாலும் ரெண்டாவும் கொடுத்துருவேன். இல்லை வந்து எனக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் எக் ஷட்டர் தனியாகவும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எக் ஹேச்சர் தனியாக வேணாலும் கொடுத்துறேன். ஏன்னா பட்ஜெட் கொஞ்சம் கூட வரும், அவ்வளோதான் வித்தியாசம்ண்ணா.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து எழுபது எக்ஸ் வைக்கக்கூடிய ஒரு இன்குபேட்டர் வந்து இருக்குது இல்லைங்களா, சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆமாங்கண்ணா
இது வந்து நம்ம பொறிக்கிறதுக்கு ஹேட்ச் ஆகிறதுக்கு எல்லாம் இருபத்தி ஒரு நாள் ஆகிடுங்களா?
ஆமாங்கண்ணா.
இந்த ஒரு பேட்ச் எடுக்கிறதுக்கு இந்த இன்குபேட்டர்ஸ் யூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு கரண்ட் வந்து செலவாகும்?
ஆனால் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு யூனிட்ன்றது கணக்குண்ணா. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூறு வாட்ஸ்ன்ற ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து ஒரு பத்து மணி நேரம் ஓடுது அப்படின்னா தௌசண்ட் வாட்ஸ் எடுத்துக்கும். அப்படின்னா ஒரு யூனிட் கணக்குனா. நம்மளுக்கு வந்து டெம்பரேச்சர் ரீச் ஆயிடுச்சு அப்படின்னா பல்போ ஹீட்டர் ஆஃப் ஆகிடும். ஸோ இதில் மேக்ஸிமமாக கரண்ட்டை எடுத்துக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பல்பு இல்லை ஹீட்டர் மட்டும் தான் எடுத்துக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் பல்பு எரியும், அடுத்த பத்து நிமிஷத்துக்கு ஆஃப்ல நிற்கும். அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு மணி நேரம் ரன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்கண்ணா. இதை வாட்சில் கணக்கு பண்ணி பார்த்தாலும் நம்மளுக்கு எப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு ஒரு யூனிட்னு கணக்குனா, இது வந்து வெயில் காலம் மழை காலத்துக்கு வந்து மாறுபடும்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு டெம்பரேச்சர் இருக்காது. ஸோ சில்னஸ் அதிகமாக இருக்குன்னா டெம்பரேச்சர் வந்து சீக்கிரமாக ட்ராப் ஆகும். இதே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்தால் நம்மளுக்கு பல்பே எரியாது, ஏன்னா ஆல்ரெடி அவுட்டர் டெம்பரேச்சர் இருக்கிறதுனால. ஸோ ஆவரேஜாக ஒரு யூனிட்டு. உங்களை மழை காலமாக இருந்தால் ஒன்றரை யூனிட் போகும், வெயில் காலமாக இருந்தால் முக்கால் யூனிட்டு கன்சியூம் பண்ணணும் இந்த செவன்ட்டி எக்குக்கு இந்த மாதிரி டைப்புக்கு.
சரிங்க பிரதர், இப்போ வந்து எக்ஸை வந்து நம்ம லோட் பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஹேச்சிங் பர்சன்டேஜ்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா,
அது வந்து நம்ம சரியான முட்டையை வந்து தேர்ந்தெடுக்கணும், அது முக்கியமான விஷயம்.
கண்டிப்பாண்ணா.
இப்போ சரியான முறையில் முட்டைகள் வந்து தேர்ந்தெடுத்து இதில் வச்சுட்டோம்னா பர்சன்டேஜ் இல்லைன்னா குறையுங்களா, இல்லை ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் வருங்களா?
ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து பர்சன்டேஜ் இது வரைக்கும் சொல்கிறது இல்லைண்ணா. எனக்கு என்னதான் ஒரு ஏழு எட்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நான் சொல்கிறது இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னா இப்போ வந்து நாலு விஷயத்தை சார்ந்தது தானே ஹேச்சிங் ரிசல்ட்ன்றது. ஃபஸ்ட்டு வந்து எக்கு குவாலிட்டினா, ஏன்னா தாய்க்கோழியில் ப்ரீடிங் ரேஷியோ இருக்குது, எத்தனை பெட்டைக்கு எத்தனை சேவல் கொடுக்குறோம், அது வயசு ஜாஸ்தியாக இருக்கா இல்லை இளம் சேவலை ப்ரீடிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறோமா.
ம்.
அதுவும் இல்லாமல் ஒரு சேவல் மெரிச்சிட்டு வந்துச்சுன்னா இன்னொரு சேவல் உடனே போய் மெரிச்சுன்னா அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி தன்மையே இருக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது.
சரி சரி.
ஸோ அந்த மாதிரிலாம் எல்லாமே எக்கோட குவாலிட்டி அது ஸ்டோர் பண்ணுறதுலாம் ஃபஸ்ட்டு விஷயம். இப்போ ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மிஷின்ன்றது நான் தரேங்கண்ணா. இப்போ வந்து மிஷின் வந்து நல்ல குவாலிட்டியாக வந்து ரெடி பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், சேஃப்டியாக டெலிவரி கொடுக்கறதா இருக்கட்டும், யூஸ் பண்ணுறது சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், அதை தாண்டி ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு கூட ஏதோ ஒரு சர்வீஸ் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் நான் நான் அதை ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், இது எல்லாமே என்னோட சப்போர்ட்டுங்கண்ணா. சரிங்களா? அப்புறம் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பவர் சப்ளைண்ணா. கரண்ட் ஷட் டவுன் வருது, ஒன் ஹவர் டூ ஹவர்லாம் போகுதுன்னா பிரச்சனையே இல்லைங்கண்ணா. ஏன்னா இப்போ கரண்ட் போயிடுச்சு, ஒரு காலைல ஒம்பது மணிக்கு போயிட்டு ஒரு ஈவினிங் ஒரு அஞ்சாறு மணிக்கு வருதுன்னா ஒரு அவுட்ரு டெம்பரேச்சர்னு ஒன்று இருக்குது. அதாவது சூரியன் கிட்டேருந்து கிடைக்கிற வெளிப்புற வெப்பநிலை இருக்கிறதுனால முட்டைக்கு தேவையான ஓரளவுக்கு ஹீட் கிடச்சிரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை இறக்காம ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிரும். என்ன ஆகும்னா அந்த ப அந்த இருபத்தொரு நாளில் பொரிக்காம ஒரு நாள் நாள் தள்ளி பொரிக்கும். இதுதான் அது. ஸோ பவர் வந்து ரொம்ப முக்கியமான. இதை தாண்டி அடிக்கடி அடிக்கடி பவர் போடுறது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக ரிசல்ட் பாதிப்படையும். ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பவர் விஷயம். நாலாவது நம்ம மெயின்டெனன்ஸ்னா.
முட்டைன்றது நம்ம க்ளீன் பண்ணியெல்லாம் வைக்காம ஏனோ தானோன்னு வச்சுட்டு அந்த கெட்டு போன முட்டையெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு எக் கேன்லிங் பார்த்து எடுக்காம பதினெட்டு நாள் கழிச்சு ரொட்டேஷன் நிப்பாட்டாமல் தண்ணியை கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஃபில் பண்ணாமல், அப்புறம் ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஓப்பன் ஸ்பேஸாக வச்சிருவாங்க, இல்லை திண்ணை வச்சுட்டு திண்ணைக்கு அடியில் வச்சிருவாங்க, இல்லை ரொம்ப அனலாக இருக்க ரூம்லலாம் வச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் வச்சாலும் ரொம்ப எஃபெக்ட் ஆகும். இப்போ ஃப்ரிட்ஜை கொண்டு வந்து வெயிலில் வச்சுட்டு பவர் கனெக்ஷன் வச்சுட்டு வேலை செய்யணும், அது கூலிங் நிற்காது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அந்தந்த மிஷின் அந்தந்த இடத்துல வந்து வச்சாதான் அது ப்ராப்பராக வேலை செய்யும்.
ம்
ஸோ இந்த நாலு விஷயத்தை சார்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து மாறும். தரமான முட்டை, தரமான இன்குபேட்டரு, பவர் கனெக்ஷனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்டெனன்ஸ், இந்த நாலு விஷயம் சார்ந்து தான் வரும். இதில் மிஷின் மட்டும் நான் தரேன். ஸோ அதை தாண்டி கஸ்டமருக்கு வந்து நான் சொல்லி கொடுத்துறேன். இப்போ மிஷின் கொடுத்துட்டேன், நான் விற்றுட்டேன், பையிங் செல்லிங் முடிஞ்சது, அதோட நம்மளுடைய கான்டாக்ட் முடிஞ்சதை கேட்டால் நான் அப்படி விடுறதில்ல. கஸ்டமர் வாங்குறதுக்கு என்கொயரி பண்ணும்போது நான் ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு நாலு தடவை மறக்காமல் கால் பண்ணணும்னு சொல்லிடுவேன். எப்போ பண்ணால் மிஷின் வந்ததுக்கப்புறம் எக்கு லோட் பண்ணுற ஃபஸ்ட்டு டே வந்து கால் பண்ண சொல்லுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், இல்லை அவங்க வைக்கிற ரூம் வந்து மிஷினுக்கு செட் ஆகுமான்றது ஒரு ஃபோட்டோ வீடியோ கேட்டு வாங்கி பார்த்துப்பேன். அப்புறம் எக்கெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கீங்க, இனிமேல் எப்படி ஸ்டோர் பண்ணணும், ஸோ எப்படி மிஷினில் லோட் பண்ணணுன்றது சொல்லி கொடுத்துருவாங்கன்னா, அப்புறம் மிஷின் வந்து என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் நடக்கும், எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தேன். இது ஃபஸ்ட்டு டே கால் பண்ண சொல்லுவேன். அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நாள் கால் பண்ண சொல்லுவேன். ஏன்னா எக்கு கேன்லிங் பார்க்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் ஆனது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் முட்டை வைக்கிற இன்குபேட்டராக இருந்தாலும் எக்கு கேன்லிங் ரொம்ப ரொம்ப மஸ்ட்னா, சரிங்களா? ஸோ பார்த்தே ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்கு ரொட்டேஷனை நிப்பாட்டுறது. இப்போ காடை, கோழி, வாத்துன்னு எது வேணால் மாற்றி மாற்றி வச்சிருப்பாங்க. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா கோழி முட்டை இந்த வாரம் ஒரு பத்து முட்டை, அடுத்த வாரம் ஒரு இருபது முட்டை இந்த மாதிரி வச்சிருந்தாலும் ஒரு கன்ஃபியூசிங் வரும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லைங்களா? ஸோ பேட்ச் பேட்சை வச்சா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ ஃபஸ்ட்டு பேட்சாக ஒரே பேட்சாக வச்சிங்கன்னா மேலே வந்து ரொட்டேஷன் நிப்பாட்டுருங்க, பேட்ச் பேட்சாக வச்சு கீழே வச்சு யூஸ் பண்ணிக்கோன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவேன். லாஸ்ட்டு ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி ஒரு நாள் கழிச்சு பொரிச்ச முட்டைங்கள்லாம் நம்மளுக்கு ஓகே, அதெல்லாம் பாஸ் ஆயிடுச்சுன்னா, இப்போ ஒரு ஐம்பது முட்டை வச்சாங்க, ஒரு முப்பது பொரிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. அந்த பொரிக்காத அந்த இருபது முட்டை இருந்தாலும் அந்த இருபது முட்டையை உடச்சிட்டு ஃபோட்டோ அனுப்ப சொல்லுவேன். அந்த ஃபோட்டோவை நம்ம பார்த்தோம்னா என்ன காரணத்தினால பொரிக்கலன்றது தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு வெறும் பிளைனாகவே இருக்கும், இல்லைன்னா கால் கருவாக கூடி ஒரே ஒரு வளையம் மட்டும் இருக்கும், இல்லைன்னா மஞ்சள் கருவு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அப்படியே புது முட்டையை உடச்ச மாதிரியே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி கோழி குஞ்சு உருவாகி இறந்து போயிருக்கும், இல்லைன்னா கருப்பு கருப்பாக இல்லை பச்சை கலராக வந்து பார்த்தீங்கன்னா முட்டை கலரே உள்ளுக்குள்ளே வந்து மாறிட்டு இருக்கும். இந்த மாதிரி அதை உடச்சிட்டு அந்த முட்டை என்ன மாதிரி இருக்குன்னு நம்ம பார்த்துட்டோம்னா அது என்ன பிரச்சனைன்றது அவங்களுக்கு எடுத்து சொல்லி, இதெல்லாம் நீங்கள் வந்து இப்படி தப்பு பண்ணுறீங்க போல, இது வந்து இப்படி மாற்றுங்கன்னு ஒரு ஐடியா கொடுக்கும்போது அவங்க அதை மாற்றினாங்கன்னா அடுத்த வாட்டி ரிசல்ட் சக்ஸஸாக வந்துடும்ண்ணா.
நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த இன்குபேட்டர்ஸ்க்கு வந்து வாரண்டி வந்து எத்தனை வருஷம் தரீங்க?
ஏன்னா இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மேக் கண்ட்ரோலில் தானே யூஸ் பண்ணுறோம். ஸோ டூ இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி கொடுத்துறோம்ண்ணா. நம்ம வித் பில்லோடு தான் நம்ம கொடுக்குறோம்.
எல்
நான் ஆக்சுவலாக ஜிஎஸ்டி பில் தான் வச்சிருக்கிறது.
ம்
கஸ்டமர்கிட்ட ஜிஎஸ்டி இருக்குன்னா நான் ஃபைல் பண்ணியே கொடுத்துறேன்னா ஸோ டூ இயர்ஸோட வாரண்டி வந்துடும்ண்ணா.
டூ இயர்ஸ் வாரண்டின்னு சொல்லக்கூடிய என்னென்ன பொருள்களுக்கு?
ஆனால் ஆக்சுவலாக மெயினாக கண்ட்ரோலில் மட்டும்தான் வரும். ஏன்னா ஃபேனுன்னா கண்டிப்பாக போகாது. ஏன்னா நம்ம இந்தியன் மேக்கு ஹைக்கூல் கம்பெனியோட ஃபேன் யூஸ் பண்ணுறோம், இல்லை ரெக்ஸனாடுன்னு யூஸ் பண்ணுவோம். இது என்ன தான் வந்து ஒரு நல்ல டஸ்ட்டு கிஸ்ட்டு பட்டாலும் கண்டிப்பாக ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு சாலிடாக ஓடும்னா டிசி ஃபேனை கம்பேர் பண்ணி இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், ஏர் த்ரோவும் நல்லாயிருக்கும்.
கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும் ஹை வோல்டேஜ் வந்து ப்ராப்ளம் ஆனால் மட்டும்தானே உண்டு. இந்த சின்ன சின்ன ஃப்ளக்சுவேஷன்லாம் தாராளமாக தாங்கிடும்.
இப்போது
அதே மாதிரி கேலிப்ரேஷன் மிஸ் ஆகாதுன்னா அது ஒன்று தான் வந்து இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அதை தாண்டி இந்த சப்ஜீரோ கம்பெனின்றது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள்னா, ஏன்னா ஆத்தரைஸ்டு டீலர்கிட்டேருந்து நான் வாங்குறேன். சப்போஸ் இந்த இந்த கண்ட்ரோல் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நான் தானே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கம்பெனி யாருங்களும் அதை வந்து பண்ணுவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால நான் இந்த கண்ட்ரோலை தான் பெஸ்ட்டுன்றது பண்ணுறேன்னா அதை தாண்டி டூ இயர்ஸ் வரைக்கும் வாரண்டி கொடுத்துட்றேன் நான்.
ஓ கண்ட்ரோலர் தரீங்க, ப்ளஸ் மோட்ரு அதுக்கும் தரீங்க.
ஆனால் மோட்ரு நான் ஸ்பேர் கொடுத்துறேன். ஆக்சுவலாக ஆட்டோமேட்டிக் இன்குபேட்டர் வந்து வாங்க வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதாவது இரநூறுக்கு மேலே இருக்கிறதுக்கு ஸ்பேர் வேணாம்.
ம்
ஏன்னா அது நல்ல ரொம்ப டாப் குவாலிட்டியான மோட்ரு. அதே மாதிரி கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டருன்றது ஆல்ரெடி செட் பண்ணி இருக்கும். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு மோட்டருன்னு எப்பவுமே ஸ்பேர் கொடுத்துருவேன் நான்.
அதில் ஃபிட் பண்ணி வச்சுருங்களா எப்படி?
ஆ இல்லைங்க, நான் தனியாக ஒரு இதுக்கு ஒன்று ஃபிட் பண்ணி வச்சிருக்கோம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கொடுத்துருவேன் ஸ்பேராக.
ம் கையில் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
ஆனால் வாரண்டி கிடையாது.
ஆ இல்லைங்கண்ணா, அது சைனா ஐட்டம்னால கிடையாது. எனக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மேக்னா, அந்த மோட்ரு மட்டும் தான் சைனா.
சரி சரி.
ஸோ அதனால அது மட்டும் ஸ்பேர் கொடுத்துறேன்.
இப்போ பெரிய ஸ்கேலில் பெரிய இன்குபேட்டர்ஸில் வரக்கூடிய மோட்டருக்கு வாரண்டி இருக்குங்களா?
ஆ இல்லைங்கண்ணா, ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது போகாதுங்கண்ணா. ஏன்னா எத்தனையோ மோட்ரு இருந்தாலும் இப்போ க கண்ட்ரோலர் கம்பெனியே நிறைய கம்பெனி இருக்குண்ணா.
ம் மோட்டர்ஸ் போகாது.
நான் ஒரு அஞ்சாறு கம்பெனியோட கண்ட்ரோல்ஸ் எடுத்து நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அதில் எனக்கு பக்காவாக சாட்டிஸ்ஃபை ஆன கண்ட்ரோலை மட்டும் தான் நான் ரன் பண்ணுறேங்கண்ணா.
சரிங்க. இப்போ ஒரு கஸ்டமருக்கு வந்து வேணும்னா அவங்க எந்த மாடலில் கேட்குறாங்க, எத்தனை எக்ஸ் வைக்கணும்னு சொல்கிறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தரீங்க இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆர்டர் கொடுத்தா எத்தனை நாளில் பண்ணி தருவீங்க?
ஆனால் ஆக்சுவலாக இப்போதைக்கு மேன் பவர் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் நான் இருக்கோம், சரிங்களா.
ம்
இப்போ வந்து சில டைம் ஆர்டர் நிறைய இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக டிலே ஆகும். ஆனால் எப்போவுமே கால் பண்ணி சொல்கிறப்போ ஆனால் ஒரு டூ டேஸில் தரேன்னா கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் த்ரீ டேஸில் கொடுத்துருவேன். ஆனால் பெரிய பாக்ஸ் எல்லாமே மினிமம் ரெண்டு வாரம் ஆகிடும்ண்ணா. இப்போ ஆர்டர் நிறைய இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் சொல்லி தான் எடுப்பேன். நான் உடனே கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு ஆர்டர் எடுக்க மாட்டேன். சில டைம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் ஆத்தரைஸ் டீலர் கிட்ட வாங்கினாலும் அவர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு லாட்டாக போட்டிருப்பாரு. அவருக்கு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பேலேருந்து வரணும் அப்படின்னா அவங்களுக்கு கொரியர் போடணும் ஒன் வீக் சில டைம் டென் டேஸ் ஆயிடுது இந்த ஃபெஸ்டிவல் டைம்லலாம். அப்போ அவர்கிட்ட மெட்டீரியல்னா எனக்குமே மெட்டீரியல் கிடைக்காது. ஸோ அதே மாதிரி சில டைம் டிலே ஆகும். ஆனால் இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரெடி ஸ்டாக்குன்னு வச்சுக்க முடியாது. ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ரெக்யர்மெண்ட் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த இந்த மாதிரி மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குயிக்காக ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே அவங்களுக்கு கை கிடைக்கிற மாதிரி வந்து பேமெண்ட் ஃபுல் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒன் வீக்குக்குள்ளேயே கை கிடைக்கிற மாதிரி கொடுத்துட முடியும். பெரிய பாக்ஸ்னா மட்டும் கண்டிப்பாக ரெண்டு வாரம் மூணு வாரம் ஆகிடும்ண்ணா.
எப்போவுமே உங்கள்கிட்ட வேணும்னா இன்குபேட்டர்ஸ் வந்து ஆர்டர் பண்ணணும்.
ஆனால் ஓரளவுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வச்சிருப்போம்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் முடிக்கணும்னா சும்மா ஒரு இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் முப்பது மெட்டீரியல் தேவைன்னா ஒரே ஒரு பொருள் கிடைக்கலனா கூட அந்த பாக்ஸ் கம்ப்ளீட் ஆகாது. ஸோ அப்போ என்ன ஆகும், அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இப்போ எங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் கொடுத்துருவாங்க.
ஆமாம், டெலிவரி பண்ண முடியாது.
ஓகே சார் கண்ட்ரோலில் நாளைக்கு வந்துடும் சார், நாளைக்கு அனுப்பிச்சிடுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா சப்போஸ் அவங்களுக்கு நாளைக்கு வரலன்னா நான் கஸ்டமர்கிட்ட ஆல்ரெடி அதான் சொல்லியிருப்பேன், சார் நாளைக்கு எனக்கு கண்ட்ரோல் அனுப்புறாங்களாம், நான் நாளைக்கு உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவானுவேன். பட் ஆனால் அவர் எனக்கு நாளைக்கு மிஸ் பண்ணுறேன்னா திரும்ப நான் எக்ஸ்கியூஸ் கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில டைம் நடந்திருக்கு, நிறைய டைம் நடந்திருக்கு. ஆனால் இருந்தாலும் டிலே ஆனாலும் பொருளில் குவாலிட்டி கம்மியாவோ இல்லைன்னா வந்து எதனா ஒரு மிஸ்டேக்கை விட்டு அன்ஃபினிஷ்டாவோ நான் கொடுக்கவே மாட்டேன். எங்கேயுமே ஒயர் கச்சா முச்சான் தொங்குறது, ஒரு போல்டு நெட்டு லூஸாக இருக்குது, பல்ப் பவுடர் லூஸாக இருக்குது, இந்த கம்பெனி ஒயர்லாம் வேறு ஏதோ ஒரு கம்பெனி ஒயர் தான் கிடைக்குதுன்னு போடுறது, அந்த மாதிரி பண்ணவே மாட்டேன்.
செலக்டடாக நான் இந்த ப்ளக் தான் போடுவேன், இந்த சுவிட்ச் தான் போடுவேன், இந்த ப்ளக் தான் போடுவேன்ற மாதிரி எல்லாமே செலக்டடாக பார்த்து போடுறேன். ஸோ அதனால குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். சில டைம் டிலே ஆகுது சான்சஸ் இருக்குது. பட் டிலே ஆனாலும் கஸ்டமர் வந்து நம்ம பொருள் மேலே குவாலிட்டி கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஃபீட்பேக் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். நான்
சரிங்க ப்ரோ. இப்போ வந்து ஃபார்ட்டிலேருந்து செவன்ட்டி வரைக்கும் சின்ன சைஸில் இருக்குது இன்குபேட்டர்ஸ் எல்லாம். இதெல்லாம் டெலிவரி வந்து எப்படி பண்ணுறீங்க?
ஆனால் ஆக்சுவலாக இப்போது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணணும் எம்எஸ்எஸ் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குண்ணா. எனக்கு எனக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்குது.
பார்சல் சர்வீஸ் தான்.
ஆ பார்சல் சர்வீஸ் மேட்டிவ் சூப்பர் சர்வீஸ் நான் அது மூலியமாக அமுச்சு விட்டுறேன். இப்போ இந்த பாக்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு one fifty two hundred rupees charge பண்ணுவாங்க. நான் இங்கேருந்து கொண்டு போய் புக் பண்ணுற வரைக்கும் நான் என்னோட என்னோட பங்கு பேக் பண்ணுறதுல இருந்து எல்லாமே. அங்கேருந்து கொண்டு பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. அது டூ பே சிஸ்டம். இப்போ தமிழ்நாடுக்குள்ளனா இது டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், அவங்க கஸ்டமர் பே பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை மத மற்ற ஸ்டேட்லாம் போகுதுன்னா எம்எஸ்எஸ் ரெண்டு மூணு ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ அது பிரச்சனை இல்லை. அதர்வைஸ் வேறு போகுதுன்னா கொரியரில் பண்ணி கொடுத்துருந்தா. இப்போ கர்நாடகாலாம் அனுப்பலாம் ஒரு அறநூறுபா எட்நூறுபா அந்த மாதிரி வரும். அதுக்கு டூ பே கிடையாது. அது இன்க்ளூடிங் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக நான் கேட்டுப்பேன். ஆக்சுவலாக பாக்ஸ் ஆர்டர் பண்ணும்போது இது செவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஆனால் அப்போ எட்டாயிரத்தி முந்நூறுவா பண்ணுங்க, கொரியர் சார்ஜ் தனியாக வரும் அப்போ அப்படின்னு சொல்லாமல் பேசிட்டு அப்படியே பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இப்போ பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இன்குபேட்டர்ஸ் எல்லாம் அதுவும் பார்சல் சர்வீஸில் பண்ணிடலாம் இல்லைங்களா?
ஆ சார் ஆக்சுவலாக நான் வந்து அதுக்கு மட்டும் ரெண்டு விஷயம் பிளான் பண்ணிடுறோம்னா நம்ம ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் ரெண்டாயிரம் முட்டை வைக்கிறதே பார்த்தீங்கன்னா ஷட்டர் ஆச்சர் தனித்தனியாக இருக்கும். அது பெரிய இன்குபேட்டர். இங்கே நம்ம புது இடத்துல செஞ்சு கொடுத்தது. அது தேனிக்கு அனுப்பிச்சிருந்தோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா சேஃபாக கொண்டு போயிட்டாங்க. ஓகேங்களா? அதனால எனக்கு எம்எஸ்எஸ் மேலே நல்லா நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் நான் அப்படி பண்ணி கொடுத்துறேன். அப்படி இல்லைன்னா கஸ்டமர் ஓரளவுக்கு நியர்பை லொக்கேஷனில் இருக்காங்கன்னா வண்டி இருக்குன்னா வண்டி வச்சு எடுத்துக்கிறது இன்னும் பெஸ்ட்டுண்ணா.
சரிங்க ப்ரோ. இப்போ நம்மகிட்ட வாங்கிட்டாங்க கஸ்டமர், ஏதோ ஃபால்ட்டுனா வாரண்டி இருக்குது இல்லைங்களா? அந்த டூ இயர்ஸ்க்குள்ளே ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்ததுன்னா எப்படி நீங்கள் போய் பண்ணுவீங்களா, இல்லை உங்களுக்கு கொரியர் தான் பண்ணுவாங்களா? நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த இன்வெர்டர் மட்டும் கழட்டி கொடுக்குற மாதிரி இருக்குங்களா?
ஆனால் அது என்ன மாதிரி ப்ராப்ளம்ன்றதை பொறுத்து நான் இப்போ ஒரு கஸ்டமர் வந்து கால் பண்ணி பேசுகிறாங்கன்னா இந்த மாதிரி முட்டை ரொட்டேஷன் ஆகல பண்ணாலும் மோட்டர்லையோ இல்லை டைமரில் தான் பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்ச உடனே அது எங்கே பிரச்சனைன்றதை நோட்டீஸ் பண்ணுவோம். நோட்டீஸ் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு கஸ்டமர் கால் பண்ணாங்க. ஒரு ட்ரேவை வந்து அவர் மேனுவலாக இது பண்ணும்போது மேலே இடிச்சு லிமிட் சுவிட்ச் உடஞ்சிருச்சான். கால் பண்ணி கேட்டார், லிமிட் சுவிட்சை மட்டும் அமுச்சு விட்டுட்டேன். அவர் ஃபிட் பண்ணும்போது ரிசீவ் பண்ணிட்டாரு. ஃபிட் பண்ணும்போது எனக்கு கால் பண்ணுங்கன்னு வீடியோ கால் மூலியமா அது ஈஸியாக இருக்கும். பழசு எடுத்துட்டு புதுசாக மாட்ட போகிறாங்க. என்னோட கைடன்ஸ் தான் இருக்குல்ல. ஸோ அப்படி இது பண்ணலாம்.
ம்.
ப்ராப்ளம் பெருசாக இருந்தால் மட்டும் நான் போகிற மாதிரி இருக்கும்னா.
இப்போ பெரிய இன்குபேட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் அனுப்புறீங்க இல்லைங்களா? அதெல்லாம் நீங்களே போய் அசம்பிள் பண்ணி கொடுத்துறீங்களா எப்படி?
ஆ இல்லைங்க, நான் ஆக்சுவலாக நம்ம மிஷின் எல்லாமே ரெடி டு யூஸ் தான். ஒரு ஃப்ரிட்ஜாக வாங்கிட்டு வந்தோம், ப்ளக் பண்ணோம், யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? சேம் அதே மெத்தடில் தான் கொடுத்துருது. இன்னும் சொல்ல போனால் ப்ரோக்ராம் எல்லாமே ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணிட்டு லாக் பண்ணி கொடுத்துருவேன். வந்தோடனே ரெடி டு யூஸ்னா. அதே மாதிரி யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ரொம்ப க டிஃபிகல்ட்டாக காம்ப்ளிகேட்டடாலாம் கொடுக்க மாட்டேன். ப்ளக் அண்ட் ப்ளே மாதிரி கொடுத்துறேன் நான்.
சரிங்க சார். ரொம்ப நன்றி பிரதர். உங்கள் நேரத்தை ஒதுக்கி தெளிவாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி பிரதர்.
Thanks.